கர்த்தருடைய வசனம் நமக்கு உயிராய் இருக்கிறது. அந்த உயிர் இருந்தால்தான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். வேத வசனத்தை கற்று தேர்ந்து அதன்படி நடக்கிறவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தில் இருப்பார்கள். அவர்களை நம்மால் பார்க்க முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 106ஆம் வசனம் முதல் 112ஆம் வசனம் வரை. கர்த்தாவே, உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று உமக்கு ஆணையிட்டேன், அதை அப்படியே நிறைவேற்றுவேன். கர்த்தர் நமக்கு நீதி நியாயங்களை கற்பித்திருக்கிறார் வேத வசனங்கள் மூலமாக. வேத வசனம் முழுவதும் நமக்கு எதை போதிக்கிறது, எது அதன் ஆழம் என்ன என்றால், நீதி எது, நியாயம் எது, கர்த்தர் எப்படிப்பட்டவர், நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மை குறித்தான வெளிப்பாடும், மனிதர்கள் யார் என்பதை குறித்தும், கர்த்தர் யார் என்பதை குறித்தும், மனித வாழ்க்கை எதற்கு என்பதை குறித்தும், மனித வாழ்வில் எது நீதி எது நியாயம் என்பதை குறித்தும் நமக்கு வேத வசனம் வெளிப்படையாக மிக தெளிவாக நமக்கு போதிக்கிறது. இப்படிப்பட்ட வேத வசனங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? வாசித்து புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும், காத்து நடக்க வேண்டும். உதாரணத்திற்கு, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தவர் பொருளை நாம் இச்சிக்க கூடாது என்ற பொருள். அடுத்தவருக்கு பிரியமானது, அடுத்தவர்களுக்கு உரிமையான பொருளை நாம் இச்சிக்க கூடாது. அவருக்கு சொந்தமானது, அதை நான் விரும்பக்கூடாது, அதன் மேல் ஆசை கொள்ளக்கூடாது. அதுதான் இச்சை, பாவம். அந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது வேதவசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி அறிந்து கொண்டதை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். எப்படி கடைபிடிப்பது? ஒருபோதும் நாம் அடுத்தவர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது. ஒரு பொருள் நமக்கு பிடித்திருக்கிறது என்றாலும், மிகவும் நன்றாக இருக்கிறது என்றாலும், அது நமக்கு சொந்தம் இல்லாதது. அதை மேல் ஏன் நாம் ஆசை வைக்க வேண்டும்? அது அடுத்தவருக்கு உரிமையானது என்று தெரிந்தவுடன் உடனே விலகிவிட வேண்டும். இதுவும் வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. இதை போல எல்லா நீதி நியாயங்களையும் வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. இதை காத்து நடப்பது என்றால், ஒரு மனிதன் அடுத்தவர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது, இச்சிக்க கூடாது என்பதே சட்டம். இதை கேட்டு நாம் அதன்படி நடப்பதே காத்து நடப்பதாகும். அப்படி நாம் நடக்க நாம் ஏற்கனவே கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணி இருக்கிறோம். எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டோமோ, நாம் பரிசுத்தமாக்கப்பட்டோமோ, அப்பொழுதே வேத வசனங்களின்படி வாழ நாம் கடனாளியாய் இருக்கிறோம். வேத வசனத்தை கற்று அதன்படி வாழ வேண்டும் என்ற கட்டளையை பெற்றிருக்கிறோம். 10 கட்டளைகள் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது, ஆபிரகாம் ஐயாவின் சந்ததிக்கு. நாமும் ஆபிரகாம் ஐயாவின் சந்ததி, விசுவாசத்தின் சந்ததி என்று சொல்லுகிறோம். வேத புத்தகத்தை கையில் வைத்திருக்கிறோம். கையில் வைத்துக் கொண்டு திரிவதற்கல்ல வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது. அதை வாசித்து நாம் தியானிக்க வேண்டும் என்பதற்கே கர்த்தர் நமக்கு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க அந்த வசனங்களை கேட்டு வாசித்து புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அதற்கு நாம் கடனாளியாய் இருக்கிறோம். ரட்சிக்கப்படும் பொழுது உம்முடைய வழிகளில் நடப்பேன் என்று நாம் ஆணையிட்டு கொடுப்பதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இதுவே இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தாவே, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். உபத்திரவம் என்பது கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிற காரியமாய் இருக்கிறது. விருப்பப்பட்டு கொடுப்பதல்ல, அனுமதிக்கிறார். தம்முடைய நீதியின் நிமித்தமும் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்கிற நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமும் நம்மை காப்பாற்றுவதற்காக நம்மேல் இரக்கம் வைத்து கிருபை வைத்து உபத்திரவங்களை நமக்கு அனுமதிக்கிறார். உபத்திரவங்கள் நம்மை புடமிடுகிறது, அவருக்கேற்றவர்களாய் நம்மை மாற்றுகிறது. அதாவது அழுக்கான துணிகளை நாம் வாஷிங் மிஷினில் போடுகிறோம். அது கசக்கி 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 துவைக்கிறது. அப்படி கசக்கி துவைக்கப்பட்ட துணி சுத்திகரிக்கப்பட்டு வெயிலில் காய வைத்து எடுக்கும் பொழுது அது சுத்தமா இருக்கிறது. அந்த துணியை அந்த மெஷின் அந்த பாடுத்துகிறது அல்லவா, அது அந்த துணிக்கு நன்மையானது. ஏனென்றால் அப்பொழுது அது சுத்திகரிக்கப்படுகிறது. அதே போலதான் எந்தவித சுத்திகரிப்பும் கொஞ்சம் வலியை கொடுக்கத்தான் செய்யும் இயற்கையில். சாதாரணமாக எந்த காரியத்தை சுத்திகரித்தாலும் சற்று வலியாக தான் இருக்கும். அதே போலதான் நாம் சமைக்கும் காய்கறிகளிலிருந்து தோலை எடுக்கும் போது அது வலியாக தான் இருக்கும், அது கடினமாக இருக்கும். ஆனால் அந்த தோலை எடுத்துதான் அந்த காய்கறிகளை நாம் சமைப்போம். அது போலதான் சுத்திகரிப்பு என்பது எல்லாவற்றிற்கும் தேவை. இந்த உலகத்தில் நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உபத்திரவம் நமக்கும் தேவை. உபத்திரவங்கள் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது, கர்த்தருக்குரியவர்களாய் கர்த்தருக்கு ஏற்றவர்களாய் மாற்றுகிறது. உபத்திரவப்படுவது மனிதனுக்கு நல்லது. அப்படி உம்முடைய வசனத்தின்படி நான் அதை காத்து கொண்டு உபத்திரவத்தை நான் தாங்கும் போது சுவாமி, உம்முடைய வசனத்தின்படியே என்னை காத்து கொள்ளும். உம்முடைய வசனம் என்னை காத்து கொள்ளட்டும். உம்முடைய கிருபை என்னை தாங்கட்டும். கர்த்தாவே, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், ஆனாலும் உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். உம்முடைய வசனம் சொல்லுகிறதல்லவா, அதன்படி என்னை உயிர்ப்பியும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே, அதன்படி என்னை காப்பாற்றும்.
நீர் என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம் என்று சங்கீதம் 91 சொல்லியிருக்கிறது. அதன்படி கர்த்தாவே, நான் உபத்திரவத்தில் இருக்கிறேன், என்னை நீர் காப்பாற்றும். நம்முடைய உபத்திரவ நேரத்தில், நம்முடைய பாடுகளின் மத்தியில் கர்த்தரே நமக்கு அடைக்கலமானவர். அந்த வாசனத்தின்படி கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். நிச்சயம் நாம் கர்த்தரை நோக்கி நாம் தேட வேண்டிய நேரம் அது. பாடுகள் என்றால் உடனே நாம் கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தாவே, என் நாவின், என் வாயின் உற்சாக பலிகளை நீர் ஏற்றுக்கொள்ளும். கர்த்தர் ஒரு மனிதனை ஏற்றுக்கொண்டால் அவன் செலுத்தும் பலிகளையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். இது கர்த்தருடைய சுபாவம். கர்த்தாவே, என்னுடைய வாயின் உற்சாக பலிகளை ஏற்றுக்கொள்ளும். நாவினால் நாம் கர்த்தரை துதித்து பாடும்போது அந்த துதி செலுத்துதலை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறோம். அதாவது கர்த்தர் ஒரு மனிதனை ஏற்றுக்கொண்டால், அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானவனாய் இருந்தால், கர்த்தருடைய நீதி நியாயங்களின்படி நடக்கிறவனாய் இருந்தால், அவன் செலுத்தும் பலிகளை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். எல்லோரும் செலுத்தும் பலிகளை கர்த்தர் ஏற்க மாட்டார் என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஆதியிலே காயினும் ஆபேலும் பலி செலுத்த வந்தார்கள். கர்த்தர் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார், காயினின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த பலியை ஏற்கவில்லை. காரணம் என்ன? ஆபேல் தனக்குண்டான எல்லாவற்றிலும் சிறந்ததை எடுத்து, ஒரு ஆட்டு மந்தையில் இருக்கிற ஒரு சிறந்த ஆட்டை எடுத்து கர்த்தருக்கென்று பலி செலுத்தினார். கர்த்தர் மேல் முழு அன்போடு, முழுமையான அன்பு வைத்து கர்த்தருக்கென்று பலி செலுத்தினது ஆபேல் ஐயா. அது அவருடைய மிகப்பெரிய கர்த்தர் மேல் வைத்திருந்த அன்பின் அடையாளம் அது. அந்த அன்பினால் தான் அந்த பலியை அப்படி செலுத்தினார். ஆனால் காயினோ தன்னுடைய நிலத்தில் உள்ள கனிகளில் சிலவற்றை எடுத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிலத்தில் இருக்கிறது, அதில் ஏதாவது கொஞ்சம் அங்கங்கு எடுத்து வந்து கர்த்தரை அந்த அளவுக்கு நேசிக்கவில்லை, கர்த்தரிடத்தில் அன்பு கூறவில்லை, அவருடைய நீதி நியாயங்களை ஏற்றுக்கொள்ளாத மனிதனாய் காயின் இருந்திருக்கிறார். அதனால் கர்த்தர் காயினை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அந்த பலிகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆபேலை ஏற்றுக்கொண்டார், அதனால் ஆபேலின் காணிக்கையாகிய பலியாகிய ஆட்டையும் ஏற்றுக்கொண்டார் கர்த்தர். அதே போலதான் நம்மை கர்த்தர் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய பலிகளையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ வேண்டியது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய நீதி நியாயங்களை நாம் கற்று அதன்படி வாழ வேண்டும். அது ஒன்றே ஒரே வழி. கர்த்தருடைய நீதி நியாயங்களின்படி வேத வசனம் போதிக்கிறது என்னவோ அதன்படி வாழ்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். அப்படி செய்கிறவர்களின் ஜெபம் கேட்கப்படும். அப்படிப்பட்டவர்களுடைய துதி பலி ஏற்றுக்கொள்ளப்படும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கைகள், தசம பாகங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்டவர்களையே கர்த்தருக்கு பிடிக்கும்.
அப்படி கர்த்தருக்கு நாம் துதிபலி செலுத்தி கர்த்தரிடத்தில் உம்முடைய நியாயங்களை எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்க வேண்டும். வேத வசனங்களை படிக்கிறோம். பலர் சொல்லுவார்கள், வேத வசனம் எனக்கு புரியவில்லை என்று. காரணம் என்ன? கர்த்தர் நமக்கு புரிய வைத்தால்தான் புரியும், இல்லை என்றால் புரியாது. பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டே நாம் வேத வசனங்களை புரிந்து கொள்ள முடியும். அதற்கு மனப்பூர்வமான அன்பு நிறைந்த ஜெபம் தேவை. கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து, கர்த்தாவே மன உண்மையாய் நாம் கேட்கும் போது, எனக்கு சொல்லிக் கொடும் சுவாமி என்று கேட்கும் போது நிச்சயம் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கூட வேத வசனத்தை கர்த்தர் படிக்க வைத்திருக்கிறார். உண்மையாய் நடந்திருக்கிறது. இப்படி கூட நடக்கும். வேத வசனங்களை மட்டும்தான் அவர்களால் படிக்க முடியுமா? மற்ற எழுத்துக்களை எதில் இருந்தாலும் படிக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அவர் மிகவும் பெரியவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. வேத வசனம் படிக்கும் பொழுது நாம் கர்த்தரின் துணையை தேட வேண்டும். கர்த்தாவே, நான் வேதத்தை தியானிக்கிறேன், எனக்கு அதன் பொருளை எனக்கு சொல்லிக் கொடும், உம்முடைய நீதி நியாயங்களை எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்டு நாம் அதை புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர், மிகவும் பெரியவர். கர்த்தாவே, என்னுடைய பிராணன் என் கையில் இருக்கிறது. என் உயிரை கையில் பிடித்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் மிகவும் துன்பமான சோதனையான காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தாவே, மிகுந்த துன்பமான காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் உயிர் என் கையில் இருப்பது போல என் உயிரை கையில் பிடித்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எந்த நிலை எனக்கு வந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் வந்தாலும் உம்முடைய வேதத்தை மறவேன், அதை மறக்க மாட்டேன் சுவாமி. உம்முடைய வசனங்களை காத்து கொண்டு வசனத்தின்படி அந்த பாதையில் நான் நடப்பேன். உம்முடைய வழிகளை விட்டு விலகாமல் இருப்பேன், மறக்க மாட்டேன் சுவாமி. எந்த நிலை நமக்கு வந்தாலும், எந்த அளவுக்கு நமக்கு துன்பம் வந்தாலும், நம் உயிர் போக போகிறது என்று சொன்னாலும், மருத்துவர்கள் சொல்லலாம், இவளுடைய காலம் முடிந்தது, இவள் இனி பிழைக்க மாட்டாள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வார்த்தை வந்தாலும் கூட, அந்த நிலையிலும் கூட நாம் கர்த்தருடைய வசனத்தின்படிதான் நடக்க வேண்டும். நீதி நியாயங்களை காத்து கொள்ள வேண்டும். எந்த பாவமும் எந்த தவறும் செய்துவிடக் கூடாது. உயிர் போகும் நிலை வந்தாலும் நான் உம்முடைய வசனத்தை மறக்க மாட்டேன் சுவாமி. துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைத்தாலும் நான் உம்முடைய வசனத்தை விட்டு விலக மாட்டேன். தீயவர்கள் வந்து எனக்கு கண்ணி வைக்கிறார்கள், எதையாவது பேசி திட்டமிட்டு என்னை வீழ்த்த வேண்டும், என் பேரில் பாவத்தை சுமத்த வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு என்னை கொடுமைப்படுத்தி என்னை சித்திரவதை பண்ணினாலும், என்னை மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாக்கினாலும், துன்மார்க்கர் சூழ்ந்து கொண்டு என்னை எதிர்த்து வந்தாலும் உம்முடைய வசனத்தை விட்டு விலக மாட்டேன் சுவாமி. என்ன நடந்தாலும் சரி, வசனத்தின் நிமித்தம் என்ன நடந்தாலும் சரி, நான் அதை விட்டு விலக மாட்டேன். எந்த துன்பம் என் வாழ்வில் வந்தாலும் உம்முடைய வசனத்தை மறக்க மாட்டேன். உம்முடைய வசனத்தை விட்டு விலகி வாழ மாட்டேன். உம்முடைய வேத வசனமாகிய பைபிள் வசனங்களை கேட்டு அதன்படியே நான் நடப்பேன். துன்மார்க்கர் நமக்கு கண்ணி வைத்தாலும், நம்மை தீமைக்கு ஒப்பு கொடுக்க நினைத்தாலும், நாம் எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். வசனத்தை விட்டு விலகக்கூடாது. ஒரு சிறு துன்பம் வந்தாலோ அல்லது பெரிய துன்பமே வந்தாலும் கர்த்தருடைய வசனத்தை விட்டு விலகி போய்விடக்கூடாது. சில நேரம் நம் குடும்பத்தினரின் உயிருக்கே ஆபத்து வரும். அந்த நிலையில் நீ ஒரு பொய் சொல்லிவிட்டால் நீர் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்வார்கள். அந்த நிலையிலும் நாம் சொல்லக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ்வதே நமக்கு முக்கியம். உயிர் போனால் மீண்டும் வரும். கர்த்தரால் உயிர் திரும்ப பண்ண முடியும். பாவம் செய்து விட்டால் கர்த்தருடைய ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை ஒரு முறைதான் வாய்ப்பு இழந்து விட்டால் அக்னி கடலிலிருந்து மீண்டும் போக முடியாது. அதை புரிந்து கொண்டு நீதி நியாயங்களின்படி நடக்க வேண்டும். கர்த்தர் நீதியுள்ள தேவன், அவர் நீதி தவறாதவர். அவருக்கு பயந்து நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது அவசியம். எந்த சூழ்நிலையிலேயும் பாவம் செய்யக்கூடாது. வசனத்தின்படிதான் வாழ வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய வசனமாகிய வார்த்தைகளை என் சொத்தாக நான் வைத்திருக்கிறேன். அது நித்திய சுதந்திரமாய் இருக்கிறது. உம்முடைய சாட்சிகள் எனக்கு நித்திய சுதந்திரமாய் இருக்கிறது. சாட்சிகள் என்றும் சொல்லும்போது வேத வசனங்கள், அந்த காலத்தில் வேத காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்களின் வாழ்க்கை சாட்சிகளாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட சாட்சிகள் நாம் காப்பாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அவைகள் நமக்கு சொத்தை போல இருக்கிறது. அவைகளை நாம் பாதுகாத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். வேத வசனம் நமக்கு சொத்து, அதை புரிந்து கொள்வோம். அப்படி உம்முடைய சாட்சிகள் தான், உம்முடைய வசனங்கள் தான் என்னுடைய மன மகிழ்ச்சியாய் இருக்கிறது. எந்த துன்பத்தின் நேரத்திலும், குழப்பமான நேரத்திலும், என்ன செய்வதென்று தெரியாத நேரத்திலும் உம்முடைய வசனத்தை எடுத்து வாசித்தால், வேதாகமத்தை திறந்தால் அது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. கர்த்தாவே, நீர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறீர். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் கர்த்தாவே, ஒருபோதும் இடைவிடாமல் நான் செய்ய, இடைவிடாமல் பிராணம் போனாலும் சரி, என் கடைசி நாட்கள் வரை உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய நான் முடிவெடுத்தேன். ஆம் கர்த்தாவே, என் வாழ்நாள் முடியும் வரைக்கும் உம்முடைய வசனத்தின்படி நான் வாழ்ந்து முடிப்பேன். அது வரைக்கும் நிச்சயமாக உம்முடைய வசனத்தின்படி நீதியின் பாதையில் நியாயம் செய்து உம்முடைய பிரமாணங்களை கை கொண்டு நடப்பேன். அப்படி என்றால் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்பது.
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்வார்கள், இதை செய் அதை செய்யாதே என்று. அது போல கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தைகளை நாம் கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பது, அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் நம் வாழ்வின் கடைசி நாள் வரை. கர்த்தருடைய வேத வசனங்கள் மனிதனுக்கு ஜீவனை போன்றது. நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும் என்றால் இந்த வித்தியாசமான ஒரு புது விதமான ஜீவனாய் இந்த ஜீவன் நமக்கு இருக்கிறது. இது புரிந்து கொள்வது சற்று கடினமாக தோன்றலாம். ஆனால் ஒன்று, கர்த்தருடைய வசனம் நமக்கு உயிராய் இருக்கிறது. அந்த உயிர் இருந்தால்தான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். வேத வசனத்தை கற்று தேர்ந்து அதன்படி நடக்கிறவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தில் இருப்பார்கள். அவர்களை நம்மால் பார்க்க முடியும். வேத வசனத்தை கற்றுக்கொள்ளாமல் தன் மனம் போன போக்கில் வாழ்பவர்கள் நித்திய ஜீவனை நினைக்க தேவையில்லை. கர்த்தர் நீதி உள்ளவர், நீதி தவறாதவர். கர்த்தருடைய கிருபைக்காய் நாம் கர்த்தரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் உற்சாகமாய் அவருடைய வேத வசனத்தை தியானிக்கவும் ஜெபிக்கவும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கவும் நாம் இன்றே தொடங்குவோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம் தேவன் நம்மோடு கூட இருந்து என்றென்றும் நம்மை காப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.